ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கார போளி தான் செய்ய போகிறோம். அதுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. மைதா மாவில் உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இந்த உப்பு போடும்போது நீங்கள் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். போளி வந்து நமக்கு மஞ்சள் கலரில் கிடைக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. எங்களுக்கு வேணாம், அதனால நாங்கள் மஞ்சத்தூள் சேர்க்கலை, ஒயிட்டாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டோம். இதை நல்லாவே நல்லா கொஞ்சம் எவ்வளோக்கு எவ்வளோ தளர நம்ம பிசைகிறோமோ அவ்வளோக்குள்ள நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, இதை அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் கண்டிப்பாக வந்து ஊற வைங்க. இந்த மாவு பிசைஞ்ச மாவை அஞ்சுலேருந்து ஆறு மணிக்கு ஊற வைங்க. அதாவது நம்ம முன்ன ஈவினிங் செய்ய போகிறோன்னா நீங்கள் காலையில் ஒரு டென் ஓ கிளாக்லாம் செஞ்சிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இது பிசைஞ்சு வச்சுருங்க ரெடியாக. பிசைஞ்சிட்டு தண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு தளர அதுக்கப்புறம் எண்ணெய் போட்டு பிசைஞ்சு வைங்க, மூடி வச்சிருங்க மாவை. இப்போ இந்த இடத்துல நம்ம நெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் போட்டு பிசைஞ்சு வச்சா கூட டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும், ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், நெய் ஃப்ளேவர். இப்போ பூரணத்துக்கு ஒரு வாணலில் எண்ணெய் போட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கெலாம் எதுவும் வேணாங்க, டைரெக்டாக நீங்கள் எண்ணெய் போட்டு வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப முறு நல்லா செவக்க வதக்கணும் வதக்கணுன்னா இல்லை, கண்ணாடி பதம் வந்தாலே போதும். அதோட மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கி விடுங்க. மஞ்சத்தூள், உப்பு இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி உருளைக்கிழங்கு மசாலா தான் போட போகிறோம். இதுக்கு நீங்கள் தேவைன்னா வே வேறு எதனா வெஜிடேபிள்ஸ் கோஸு கோஸு சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம், கேரட்டு இதெல்லாமே சேர்த்துக்கலாம். ஆனால் இது எல்லாம் இதெல்லாம் சேர்க்கும் போது நீங்கள் நல்லா திருகியே சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள் இருக்குங்களா, அது மட்டும்தான் சேர்க்கணும். சோம்புத்தூளும் அம்மா சேர்த்துருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். அது சோம்புத்தூள் சேர்க்காமையே விட்டுடலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். மிளகாத்தூளும் சோம்புத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஏற்கனவே வேக வச்சு உருளைக்கிழங்கு தோல் உரித்து திருகி வச்சுருக்கேன், அதை இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம் வெங்காயத்தோட. இதை நல்லா மிக்ஸ் பண்ணால் போதுங்க. நல்லா செ செவு சிவந்து வேகணும் வேகணும்னு சொல்லிட்டுலாம் மசாலா ரோஸ்ட் ஆகணுன்றதுலாம் இல்லை, மசாலா கலந்தாலே போதும். உருளைக்கிழங்கு வெங்காயம் போட்ட நம்ம காரம் மசாலாலாம் மிக்ஸ் ஆனாலே போதும். இது மாதிரி பார்க்குறீங்களா, அது மாதிரி கொஞ்சம் அழுத்தி அழுத்தி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அங்கங்கே கொஞ்சம் என்னதான் திருகுனா கூட அப்போ கூட அந்த உருளைக்கிழங்கோட எப்படி இருக்கும், கொஞ்சம் ஒட்டினா மாதிரி இருக்கும்ல, அதனால் இது மாதிரி கொஞ்சம் அமுக்கி அமுக்கி சேர்த்துக்கோங்க. வேறு என்ன வெஜிடேபிள் நீங்கள் சேர்த்தாலும் கண்டிப்பாக திருகி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
மாவு அஞ்சு மணி நேரம் ஊற ஊற வச்ச மாவு இது மாதிரி இருக்கும். பூரணம் வந்து ஆறின பிறகு இது மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. மேல் மாவை வந்து இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நடுவில் உருளைக்கிழங்கு உருட்டி வச்சோம் இல்லைங்களா மாவு, அதையும் பூரணத்தையும் இதில் நடுவில் வச்சு இது மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெய் தொட்டு எண்ணெய் தொட்டு கொஞ்சம் தட்டினாக்கா ஈஸியாக இருக்கும். வாழை இலை இது மாதிரி ஷீட்டு அது மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இதில் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் அது மாதிரி கலந்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். நெய் போட்டால் குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது இல்லைங்களா, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வச்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.